ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சியினால தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அடைய இருக்கிறார்கள்ங்கிறதை இந்த பதிவுல பார்க்கலாம். மூல நட்சத்திரத்துல 4 பாதங்கள், பூராட நட்சத்திரத்துல 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரத்துல முதல் பாதம்னு சொல்லி தனுசு ராசியில பிறந்த அன்பர்கள் இயற்கையாகவே குரு பகவானுடைய ஆதிபத்தியத்திலே பிறந்தவர்கள். நவ கிரகங்கள்ல சுப கிரகம் என்று போற்றப்படக்கூடியவர் தேவகுரு, பிரகஸ்பதி, பொன்னவன், மந்திரி என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய ஞான காரகன், புத்திர காரகனாக விளங்கக்கூடிய தன காரகனான குரு பகவானுடைய அதிபத்தியத்தில் பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே எதிரிகளை, எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் இருக்கும். மன துணிச்சலும் வலிமையும் மிக்கவர்களான இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய பேச்சு சாதுரியத்தினாலே எதிரிகளையுமே தன்னுடைய நண்பர்களாக்கி கொள்ளக்கூடிய பெரிய ஆற்றலுடையவர்கள். யாரிடத்துல என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லக்கூடியவர்கள். அவர்களிடத்துல பணம் போயிடுச்சுன்னா திரும்பி வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும், ரொம்ப சிக்கனவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள். வார்த்தையில சிக்கனம், பொருளாதாரத்துல செலவு செய்வதில் சிக்கனத்தை தன்னுடைய குணமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். கண்டிப்பும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உள்ள தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய குரு பயிற்சின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தன்னுடைய ராசிநாதனாய் இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலம் மிகப்பெரிய சிறப்புகளை தனுசு ராசிக்கு அவர் தர இருக்கிறாருங்கிறத பார்க்கிறோம். ஏழரை நாட்டு சனியால சில சிரமங்களை தனுசு ராசி அன்பர்கள் கடந்த சில ஆண்டுகளாக அனுபவித்து வந்தாலும், தொழில் ரீதியில பொருளாதாரத்துல அதிகப்படியான அலைச்சல்களை சந்திச்சிருந்தாலும் இந்த குரு பயிற்சிங்கிறது எல்லா விதமான சங்கடங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இருக்கு. தனஸ்தானத்துல வரக்கூடிய குரு மிகப்பெரிய சிறப்புகளை தொழிலையும் வியாபாரத்திலையும் தர இருக்கிறார். ஜென்மச்சனியால உடல் ஆரோக்கியத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்துல இருந்து ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணகல ரோக சத்துருஸ்தானத்துல பார்வையை செலுத்துறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றோம். ஆறாம் இடம்னு சொல்றது ஒருவனுடைய ஜாதகத்துல மறைமுக எதிரிகளையும் நோய்களையும் குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குருவனுடைய பார்வை வாங்குறதுனால உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றத்தை தனுசு ராசி அன்பர்கள் அடையிருக்கிறார். அதுபோல எதிரிகளினால் இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள், தொழில் ரீதியில் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கி தொழில மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி காலம்ங்கிறது இருக்கும். குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். கணவனுக்கு மனைவியையும் மனைவிக்கு கணவனுடைய உறவுகளையும் குறிக்கக்கூடிய இந்த இடத்தை குரு பார்க்கிறதுனால கணவன் மனைவி உறவுகள் வலுப்படும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை தரும். ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் காரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப முக்கியமான குருவனுடைய பார்வை பெறக்கூடிய இடம் இந்த 10ஆம் இடம்னு சொல்ற ஜீவனஸ்தானம். குரு பகவான் ஜீவனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பலருக்கும் தொழிலில் புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். ரொம்ப நாளா அடிமை தொழில் செய்துட்டு இருந்தவங்க சுயதொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த நேரத்துல அந்த முயற்சிகளை மேற்கொண்டா அதுல நல்ல வருமானத்தையும் வெற்றியையும் பேரையும் புகழையும் தேட முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பல அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசியல் துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. அதுபோல மாணவ செல்வங்கள் கல்வியில மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தனுசு ராசிக்கு இது விளங்குகிறது. படிச்சு முடிச்சு நீண்ட நாட்களா வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகத்தை தரக்கூடியவராக குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து அருள்பாலிக்கிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொதுப்படையா கூட்டு தொழில்ங்கிறது அவ்வளவு சிறப்பாகாது. கூட்டு தொழில் நீண்ட நாட்கள் செய்ய முடியாது. தன்னிச்சையாக சுயம்பு மாதிரி தானே எல்லாத்தையும் உருவாக்கி கூடிய ஒரு ஆற்றலை பெற்றவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். அவர்களுக்கு இந்த குருவனுடைய பெயர்ச்சி இன்னும் ஒரு கூடுதலான சிறப்பை தரக்கூடியதாக இருக்கிறதுங்கிறத நல்ல செய்தியை சொல்லி, குரு பகவான் வாசம் செய்யக்கூடிய இடங்கள்னு சாஸ்திரம் சில இடங்களை சொல்லுது. வேத மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய இடங்கள், கல்வி சாலைகள், பணப்புழக்கம் அதிகம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் குரு பகவான் வாசம் செய்வார். பெரும்பாலும் இந்த தனுசு ராசியில பிறந்தவர்கள் வங்கி ஊழியர்களாக இருப்பாங்க. வரவு செலவு சார்ந்த துறைகளில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களெல்லாம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் அதிசார கதியில வக்கரமும் அடைகிற காரணத்தினால வாகனத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். இந்த காலகட்டத்தில் ஒரு முறை நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறதும், யோக நரசிம்மரையும் நாமகிரி தாயாரையும் சென்று சேவிச்சு வழிபாடு செய்துட்டு வர்றதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகளை தரவல்லதுங்கிறத சொல்லி, தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஆண்டு எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். மகிழ்ச்சியும் மனநிறைவுமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் குரு பகவானுடைய அருளினாலேன்னு சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன். வணக்கம்.